Hi all, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நார்மல் மிஷினில் எப்படி அழகான beads work neck design பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுட்டு போயிருங்க. உங்களோட லைக்ஸ் தான் இதை மாதிரி நிறையா வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே கைஸ், அதுவே நம்ம பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இதில் வந்து காட்டியிருக்கேன். இது வந்து bridal blouse, party wear, daily wear, எந்த ப்ளவுஸுக்குனாலும் இந்த டிசைன் வந்து செம்மையாக சூட் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இதில் நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த ப்ளவுஸோட டிசைனில் பாதி ஃப்ளவர் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேப்பரில் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து ப்ளவுஸோட பேக் சைடில் இந்த மாதிரி திருப்பி அதில் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஃப்ளவர் மட்டும் போட்டால் இதில் எம்டியாக இருக்கும் அப்படின்றதுனால இதில் வந்து ஒரு கொடி மாதிரி வர்ற மாதிரி, அதாவது ஃப்ளவர் இதில் இருந்து கொடி வரும்ல, அந்த மாதிரி வந்து நான் டிசைன் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு எதுவும் ஐடியா இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் வந்து இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலராக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒயிட் கலர் வந்து சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாபினில் சுற்றி எடுத்துக்கோங்க நீங்களும். அதுக்கப்புறமா நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி நம்ம ட்ரேஸ் பண்ணதுக்கு மேலே அப்படியே ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ஒரு டூ டைம்ஸாவது ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் த்ரெட் வந்து நல்லா பெருசாக தெரியும், நீட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு.
ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இதுக்கப்புறமா வந்து இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா நான் ஸ்டோன் ஒர்க்கும் பீட்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். இது மாதிரி இன்னும் நிறையா எம்ப்ராய்டிங் blouse design tutorial பார்க்கணுன்னா நம்ம robbery beauty சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டோ இல்லை ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதையும் இன்க்ளூட் பண்ணுறேன் நான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை மாதிரியே சூப்பரான ஒரு டிசைனோட பார்க்கலாம். Bye guys.